ஹாய், நான் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? 32 பேர் கனெக்ட் ஆகிருக்கீங்க. ஆனால் 2 பேர் தான் சேட்டிங்கில் வந்திருக்கீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல. இந்த ஃப்ரைடேயில் நாளைக்கு போடுவேன். சேது 25 இயர்ஸ், 25 வருஷம் ஆயிடுச்சு. அந்த படத்தோட அன்னோன் ஃபேக்ட்ஸு, அந்த படத்துக்கு பின்னாடி விக்ரம் சார் பட்ட கஷ்டங்கள், அப்புறம் பாலா சார் பட்ட கஷ்டங்கள், இதெல்லாம் நான் நாளைக்கு போடுறேன். தவறாமல் பாருங்கள். அது மாதிரி அமரன் போட்டிருக்கேன். அமரன் படத்தோட அனலைசஸ், அதே மாதிரி அமரன் படத்தில் இல்லாத விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். அமரன் படம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியை தாண்டி அந்த படத்தில் சிஆர்பிஎஃப்னு சொல்லப்படுற அவங்களுடைய கஷ்டங்களையும் அந்த படத்தில் சொல்லாமல் விட்டுருப்பாங்க. அதையும் நான் வந்து அதில் சொல்லியிருப்பேன். நிறைய பேருக்கு தெரியாது சிஆர்பிஎஃப் அப்படின்னு என்னென்னே தெரியாது. அதுவும் ஒரு இராணுவ படை மாதிரி தான். நாங்கள் இருக்கிறது எங்கள் அப்பாலாம் சிஆர்பிஎஃப் தான். ஸோ அதனால் அதை பற்றியும் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அந்த வீடியோக்கு ரொம்ப ரீச் ஆகும்னு பார்த்தேன், நான் கிடைக்கல. ஸோ அதனால் அந்த வீடியோ பாருங்கள். கொஞ்சம் லாஸ்ட்டாக நான் போட்டிருக்கேன் அமரன், கட்டாயமாக அந்த வீடியோ பாருங்கள். நாளான்னைக்கு வந்து சேது போடுவேன். விக்ரம் சார் பட்ட கஷ்டங்கள் இதெல்லாம் நான் போடுவேன், அதை வந்து பாருங்கள். சாப்பிட்டேண்ணா இப்போ தான் சாப்பிட்டேன். வாய்ஸ் கேட்குதா? அப்புறம் சாப்பிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஒரே சம மழை, வெளியே எங்கேயும் போகல. இதான் சரி உங்களோட ஒரு First Live போடலான்னு போட்டேன். எல்லோரும் சேஃபாக இருக்கீங்களா?
எத்தனை பேர்? அஞ்சு பேர், 32 பேரில் 5 32 பேர் வந்துட்டு போயிட்டுருக்கீங்க. பாதி பேர் எல்லோரும் எங்கே போயிட்டீங்க? தூங்க போயிட்டீங்க போல. ராமகிருஷ்ணனா சாப்பிட்டானா? ஒருத்தர் தான் லைவில் இருக்க போல இருக்கு, வேறு யாரும் லைவில் இல்லை. 4 பேர் குறைஞ்சிட்டாங்க. ஸோ நாளை மறுநாள் நாளான்னைக்கு சேது போட போகிறேன். 25 years of Sethu. Sethu வந்து விக்ரம் சார் பட்ட கஷ்டங்கள் ஏற்கனவே சொன்னது தான். விக்ரம் சார் பட்ட அவர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அது எப்படி அந்த படம் ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து வீடியோ நான் பண்ணிட்டேன். நாளான்னைக்கு போடுவேன். இப்போ மறக்காமல் அதை பாருங்கள். ஏன்னா அதில் வந்து சேது படத்தோட சக்ஸஸ் முன்னாடி நிறைய பேருக்கு தெரியாது. அந்த படம் வந்து ஒரே நாளாக ரீச் ஆகலை. அந்த படம் பண்ணுறதுக்கு அந்த டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா படாத பாடு பட்டுக்கிறாங்க. அதை பாருங்கள். நான் நாளான்னைக்கு போடுறேன். இந்த 4 பேர் லைவில் இருக்கீங்க, பேச மாட்டீங்க. ஒருத்தர் 2-3 பேர் தான் பேசுகிறாங்க. இது எல்லாம் என்ன பண்ணின்னு இருக்கீங்க தெரியலையே. சாப்பிட்டீங்களா? இன்னும் 2 பேர் தான் இருக்கிறாங்க. லைவில் இருந்து நீ ஏன் பேச மாட்டீங்க? என்னோடய வாய்ஸ் கேட்குதா உங்களுக்கு? யாருக்காவது கேட்குதுல்ல?